அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை Indira, நீ வந்து எங்கள் அண்ணன் விஷயத்தை எவ்வளோ எவ்வளோ கிளவராக நீ வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்த, ஆனால் நான் அப்படி இல்லை, நீ இவ்வளோ நேரம் கா காப்பாற்றி வச்சிருந்த ரகசியத்தை நான் உடச்சிட்டேன்ல, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனேயும் அவங்க வந்து விடு கௌதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை Indira, நான் வந்து எங்கள் அண்ணன் சைடு பண்ண தப்பவே பார்த்துட்டேன், அதனால அண்ணியை மறந்துட்டேன், அண்ணி எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறத வந்து நான் மைண்டில் எடுத்துக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. சரி விடு கௌதம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன நடந்தது நடந்து போச்சு, அதுக்கடுத்து என்ன நடக்கும், சொல்யூஷன் என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி Indira சொல்கிறாங்க. இல்லை Indira, நான் பண்ண தப்புக்கு வந்து நானே வந்து சரி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எங்கள் அண்ணனை போய் தேடி பார்த்து அவன் கையில் காலில் விழுந்தாவது நான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. அவர் வரமாட்டார் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை Indira, இத்தனை நாளாக வந்து எங்கள் அண்ணன் அந்த ரோசி கூட தொடர்பில் இருந்தாலும் நைட்டு எப்படினாலும் வீட்டுக்கு வந்துடுவான், ஆனால் இப்போ நம்ம நம்ம அவனுக்கு வழிவகுத்து கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, அவனே போய் டேரெக்டாக அங்கே போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே, இது எனக்கு தெரியும், முன்னாடியே தெரியும், அதனால தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு Indira சொல்கிறாங்க. அதான் நான் போய் எங்கள் அண்ணனோட கை காலையா விழுந்து காலில் விழுந்தால் நான் கூட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி, அட்ரஸ் அட்ரஸை மட்டும் கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாரு. காலெல்லாம் விழ வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனேயும் எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா எங்கள் அக்கா மேலே நீ ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க கௌதம். சரி இரு, அப்புறம் நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் மாமாவை கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க Indira. இல்லை நீ வேண்டாம், எந்த டயத்தில் எந்த மூடில் இருப்பான்னு தெரியாது, நான் போனால் தான் சரியாக இருக்கும், நீ வீட்டில் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கௌதம் வந்து. இல்லை கௌதம் நான் வாரேன் அவ்வளோதான் டாட் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ரெண்டு பேரும் பைக்கில் போகும்போது இப்போ ஒரு டேர்னிங்கில் ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட அவங்க சேரீ வந்து வீலில் சிக்கிற மாதிரி ஆயிடுது. உடனே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கௌதம் திரும்பி பார்க்காங்க. என்ன Indira இதெல்லாம் கவனிக்க மாட்டியா, சேரீயெல்லாம் ஒழுங்காக வச்சுக்கிற மாட்டியா அப்படின்னு சொன்னு, தெரியாமல் தானே கௌதம் நடந்துச்சு, சரி வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சிது.